ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஒரு முக்கியமான ஆன்மீக விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து பயங்கரமான கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அதனால் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களுக்கும் பிப்ரவரி மூன்றிலிருந்து நடக்காத பல விஷயங்கள் நடப்பதாக ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. அப்படி கணக்கிடப்பட்ட முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் யாராக இருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஜோதிட ரீதியாக தான் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே விதிகள் கையில் நடக்கிறதில்ல. ஆல்ரெடி பிளான் பண்ணதும் கிடையாது. கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி எப்படி இருக்கோ அதை பொறுத்து நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதிர்ஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆபத்தாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். ஸோ கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கொள்ளலாம். ஸோ அந்த வகையில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த ரெண்டாவது பிப்ரவரி மாதம் ஜோதிட ரீதியாக ஆன்மீக ரீதியாக சாதாரண மாதம் கிடையாது. நிறைய கிரக மாற்றங்களும் முக்கியமான ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்களும் வரும். அதனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயங்கரமான மாதமாக கருதப்படுது. ஃபஸ்ட்டு பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்னென்ன கிரக மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இரண்டாவதாக பார்க்கலாம் வாங்க. பிப்ரவரியில் நிகழக்கூடிய நான்கு கிரக பயிற்சிகளும் ஐந்து ராஜயோகங்களும் தான் உங்களுக்கான பணவரவை அதிகரிக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான கிரக பயிற்சிகளும் ராஜயோகங்களும் உங்களுக்கு கிடைக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு பிப்ரவரி மாதம் ஜோதிட ரீதியாக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா இந்த மாதத்துல தான் பல கிரகங்கள் தங்களுடைய நிலையை மாற்றுவதோடு பல ராஜயோகங்களையும் உருவாகிறாங்க. இதன் தாக்கமானது மேசம் முதல் மீன வரையிலான அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே காணப்படும். அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நிகழுங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் முதலாவதாக பிப்ரவரி மூணாம் தேதி புதன் கும்பராசிக்கு மாறுகிறார். பிப்ரவரி ஆறாம் தேதி சுக்கிரன் கும்பராசிக்கு மாறுகிறார். பிப்ரவரி பதிமூணாம் தேதி சூரியன் கும்பராசிக்கு மாறுகிறார். பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். இப்படி நான்கு கிரகங்களுடைய பயிற்சிகள் நடக்குது. நான்கு கிரகங்களுமே கும்பராசிக்கு போறாங்க. இதனால சதுக்கிரக யோகம் உருவாகுது. அதாவது ஒரு கும்ப ராசியில புதன், சூரியன், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய், சுக்கிரன், இந்த மாதிரி நான்கு கிரகங்களும் சேர்றாங்க. இதுவே வந்து ஒரு சதுர்கிரி யோகத்தை உருவாக்குது. இதோடு மட்டும் இல்லாம புதன் சுக்கிரன் சேர்க்கையால் லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகுது. சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கையால் சுக்ரத்ய ராஜயோகமானது உருவாகுது. சூரியன் செவ்வாய் சேர்க்கையால் மங்களத்திய ராஜயோகம் உருவாகுது. சூரியன் புதன் சேர்க்கையால் புதத்திய ராஜயோகம் உருவாகுது. இந்த மாதிரி யோகங்கள் நிறைய உருவாக போகுது. இப்படி உருவாகக்கூடிய யோகங்களுடைய தாக்கங்கள் சில ராசிக்காரங்கள் வகையில செல்வாக்க அதிகரிக்க செய்யும், அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க செய்யும், நிதி நிலையில நல்ல உயர்வானது ஏற்படும், வெற்றிகள் வந்து குவியும், முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ இப்போது இந்த பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் மற்றும் ராஜயோகங்களால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் பெற போறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர்ற மாதிரி ராகுவும் புதனும் பிப்ரவரியில யோகத்தை உருவாக்குறாங்க. ஸோ என்ன மாதிரி யோகத்தை உருவாக்க போகிறாங்க, அந்த யோகத்தை தக்க வைத்துக்கொள்ள நீங்கள் என்னென்ன ஸ்டெப்பெல்லாம் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். புத்தாண்டுல இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் பிறந்துருச்சு. இந்த மாதத்துல உங்க ராசினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த வீடியோல விரிவா பார்க்க போறீங்க. ஒன்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது பன்னெண்டு ராசிக்காரங்களையும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலனையும் கொடுக்கும். இந்த பிப்ரவரி மாதத்துல குரு பகவான் மிதுன ராசியில இருக்க போகிறார். சந்திரன் தன்னுடைய கடக ராசியில ஆட்சி வீட்டுல அமர்கிறார். சொந்த வீட்டுல ஆரம்பித்து சொந்த வீட்டிலே இந்த மாதத்தை நிறைவு செய்ய போகிறார்.
கேது பகவான் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கிறார். சூரிய, சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில அமர்ந்திருக்கின்றனர். மகரத்துல செவ்வாய் உச்சமடைந்திருக்க போகிறார். கும்பராசியில புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கின்றனர். மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில தான் இந்த பிப்ரவரி மாதத்துல ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் குறித்து ஜோதிடர்கள் சில தாள்களை சொல்லியிருக்காங்க. அதை தான் பார்க்க போறோம். ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும் என்பது குறிப்பிடப்படுது. ரிஷபராசி என்பது சுக்கிரனுடைய வீடு. ஸோ வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் ஐந்து முக நெய் தீபம் போடுவது இந்த டைம் நல்லது. மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தை கேட்பது படிப்பது உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை தரும். அதை கண்டிப்பாக செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செல்வம் உயரும். அதனால் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதனால் செல்வங்கிறது உயரும். மெயினாக இந்த பிப்ரவரி மாதத்தில் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்தில் அமர்கிறார். இது மிகப்பெரிய பாக்கியத்தையும் யோகத்தையும் உங்கள் ராசிக்கு கொடுக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை பயங்கரமாக வந்து உயரும். செவ்வாய் உச்சமாக இருப்பதால் பழைய சொத்துக்களை விற்பதற்கான முயற்சி, பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சி எது நீங்கள் பண்ணாலும் வெற்றி பெறுவீங்க. அதுக்கான யோகமானது உங்களுக்கு உண்டாகும். அதை விட செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல உச்சமாக இருக்கும்போது சகோதரர்களுக்கு சில கருத்து மாறுபாடுகள் இருக்கும். சொத்தை பிரிப்பதிலோ விற்பதிலோ சில தடைகள் வந்து நிவர்த்தியாகும். நான்காவது இடத்துக்குரிய சூரியன் ஒன்பது பத்தாம் இடத்துல பயணம் செய்வதால் ஒப்பந்த ரீதியிலான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வேலை நிரந்தரமாகும். தனஸ்தானாதிபதியான புதன் பகவான் பத்தாவது இடத்துல ராகுவோடு அமர்ந்திருக்கிறார். அதுவே அதிர்ஷ்டத்துக்கு காரணம். பணவரவு கொட்டும் என்பது குறிப்பிடப்படுது. புதன் பகவான் ராகு சேர்க்கை ஆட்களுக்கு தகுந்தாற் போல பேச வைக்கோ. நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கோ. ரெண்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல பணவரவை கொடுப்பார். ஐந்தாவது இடத்திற்குரிய குரு பத்தாவது இடத்துல அமரும்போது பலருக்கு வேலையில நெருக்கடி, புதிய பொறுப்புகள் இந்த மாதிரி நிறைய வந்து சேரும். அதை எல்லாமே கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்குங்க. படிக்க வேண்டிய பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய யோகமானது உண்டாகும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கவனம் சிதறக்கூடிய சூழல் ஏற்படும். அதனால கவன சிதறல் இல்லாமல் இருக்கிறது அவசியம். தொழிலை பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தக்கூடிய யோகமானது உண்டாகும். நல்ல பணியாளர்கள் கிடைப்பாங்க. ஸோ நல்ல பணியாளர்கள் உங்களுக்கு வெற்றியும் கொடுப்பாங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்வது, இல்லை தினந்தோறும் சஷ்டி கவசத்தை படிப்பது, இதெல்லாம் செய்து வந்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதனால் இந்த மாதிரியான சில பரிகாரங்களை மட்டும் செய்ய மறக்காதீங்க.
ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கிய விஷயங்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பிப்ரவரி மூணுலேருந்து நடக்காத பல விஷயங்கள் நடக்கும் என்பது எல்லாமே இதெல்லாம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு ஏதாவது உங்கள் ராசிக்கு டவுட்லாம் இருந்ததுனால கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான டவுட்டை நான் வந்து கிளியர் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.